ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 1 notification வந்தாச்சு. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, Combined Civil Service Examination Group 1ஓட notification வந்து வந்தாச்சு. ஸோ வந்து 1ஆம் தேதி, அதாவது இந்த ஏப்ரல் 1 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ, எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏப்ரல் 1 வந்து வந்திருக்கு. லாஸ்ட் டேட் எப்போது அப்ளிகேஷன் முடிகிறது அப்படின்னா இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி, இந்த மாத கடைசிக்குள்ளே என்ன ஆகுது, இது வந்து க்ளோஸ் ஆகுது. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பனில் இருக்கும் அப்படின்னா அந்த லாஸ்ட் டேட் முடிஞ்சு 5/5/2025ல இருந்து, அதாவது மார்ச் 5லேருந்து மார்ச் 7 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் கரெக்ஷன் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னா ஜூன் 15, 2025 வந்து எக்ஸாம், ப்ரிலிமினரி எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாம் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் இந்த மெயின் எக்ஸாமோட டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சரி இதெல்லாம் ஓகே, வேக்கன்சி எத்தனை அப்படின்னு கேட்பீங்க. ஸோ வேக்கன்சி என்ன அப்படின்னா இந்த குரூப் 1ல் வந்து Deputy Collector, Deputy Superintendent of Police, Assistant Commissioner, Assistant Director of Rural Development, District Employment Officer, Assistant Commissioner of Labour அப்படின்ற போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு ஒரு போஸ்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா டிசியில் 28 வேக்கன்சிஸ், டிஎஸ்பியில் வந்து 7, ஏசி வந்து 19, அதே மாதிரி ஏடிஆர்டி வந்து 7, டிஇஓ வந்து 3, ஏசிஎல் வந்து 6, மொத்தமாக வந்து 70 வேக்கன்சி கிட்ட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து வேக்கன்சிக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ். ஒரு ஒரு சர்வீசஸ்லேயும் ஒரு ஒரு போஸ்டிங்ஸ் அந்த மாதிரியாக நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. டெப்டி கலெக்டர் டிசி பொறுத்த வரைக்கும் என்ன, அது ஒரு டிகிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் சேம் அந்த டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். Other things being equal, preference shall be given candidates who are national awards ஏதாவது இருந்துச்சு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியில் அப்படின்னா அதுவும் என்ன பண்ணலாம், இதில் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து டிகிரி வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். மோஸ்ட்லி இந்த மாதிரி குரூப் 1 பார்த்தோம் அப்படின்னா டிகிரி முடிச்ச அந்த குவாலிஃபிகேஷன் படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் அதர் திங்ஸ் என்னவாக இருக்கணும் அப்படின்னா who hold BCom, PL இந்த மாதிரியான செகண்ட் கேட்டகரிஸில் வந்து இருக்காங்க வேறு ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும், இது கம்பல்சரி இருக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண இந்த தேர்டில் ஏசியில் வந்து வரும். அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கும் சேம் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அண்ட் அதர் திங்ஸில் பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் ரூரல் சர்வீசஸ் இருக்கணும். அது போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் டிப்ளமோ இன் எக்ஸ்டென்ஷன் இருக்கலாம், ஆர் டிப்ளமோ இன் சோஷியாலஜி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஇஓ பொறுத்த வரைக்கும் டிகிரி அதாவது கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அண்ட் அதர் திங்ஸ் பொறுத்த வரைக்கும் graduates in economics, education, sociology, statistics இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அதில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு. ACL assistant commissioner of labour பொறுத்த வரைக்கும் அதே சேம் வந்து டிகிரி வந்து இருக்கணும். ஸோ இதான் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா 10th SSLC, HSC வந்து 12th, diploma, degree, PG degree இருந்தால் PG degree, integrated PG degree, இது எல்லாமே என்ன இருக்கும் நம்ம வந்து இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் இருந்தாலே ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் வந்து விஷுவல் ஆக்டிவிட்டி அது பார்க்க போகிறாங்க. அது என்ன ஸ்டாண்டர்டில் இருக்கணும் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் 3 ஆர் பெட்டர் அதில் இருக்கணும். எல்லா இதில் கொடுத்த எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே என்னது ஸ்டாண்டர்ட் 3 ஆர் பெட்டரில் தான் விஷுவலோட ஸ்டாண்டர்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கேண்டிடேட் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி இருக்குது, மெயின் இருக்குது, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிலிமினரியில் என்ன ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து இருக்கும். அதில் என்ன எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்க மெயின் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன இன்டர்வியூ நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து மெயினாக எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிற 3 சக்ஸசிவ் ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஓகே, எக்ஸாமுக்கு என்னென்ன நம்மளுக்கு வந்து ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் கேட்பாங்க, என்ன சப்ஜெக்ட்டு, எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்துடலாம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூட், மென்டல் எபிலிட்டி இது ரெண்டும் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்குறாங்க. ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி பொறுத்த வரைக்கும் 10th ஸ்டாண்டர்டில் வந்து கேட்குறாங்க. டோட்டலாக வந்து 300 மார்க்ஸ்க்கு வந்து 200 கொஷின்ஸ் இருக்கும். 3 ஹவர்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸும் வந்து கொடுத்துட்டாங்க. கேட்டகரி வைஸ் 90 மார்க்ஸ் எடுக்கணும், அதர்ஸ் எல்லாம் 120 எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி எக்ஸாம் இருக்கும் அப்படின்னா ஓஎம்ஆரில் நம்ம என்ன பண்ணுவோம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரிலிமினரிலேயே நம்மளுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துட்டாங்க.
மெயின் எக்ஸாமினேஷன் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி டோட்டலாக வந்து கொடுத்துட்டாங்க. மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் paper 1, paper 2, paper 3, paper 4 வந்து இருக்க போகுது. பேப்பர் 1ல் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுக்கிறாங்க. மீதி எல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுக்கிறாங்க. 10th மட்டும் 100 மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து இருக்குது. அதில் 40 எடுத்தால் போதும். மற்றபடி டிகிரி ஸ்டாண்டர்டில் பார்த்தோம் அப்படின்னா 250 மார்க்ஸ் மேக்ஸிமம் கேட்குறாங்க. அதில் 225 மார்க்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் 100 டோட்டலாக நம்மளுக்கு என்னது மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக சேர்ந்து மெயின் எக்ஸாமினேஷன் இன்டர்வியூவும் சேர்த்து 850 மார்க்ஸ் கிட்டே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஸோ வந்து அப்ளிகேஷன் ப்ரிவியூ வந்து நீங்கள் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்குற வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் எடிட்டபிள் தான். அதுக்கப்புறம் எடிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அப்ளை பண்ணும்போதே கரெக்டாக எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரியில் வந்து 100 ருபீஸும் அதேமாதிரி மெயின் எக்ஸாமினேஷனுக்கு 200 ருபீஸும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு எனக்கு டவுட் இருக்கும். ஓகே, அது வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட் வந்து இருக்குது. tnpscexam.in அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்ளை பண்ணுறது டேரெக்டாக அதுக்குள்ளே போய்ட்டு அப்ளை பண்ணலாமா அப்படின்னா முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓடிஆர் அப்படின்றது பண்ணியிருக்கணும். அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன். இது நீங்கள் ஒன் டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வர எல்லா எக்ஸாமினேஷனுக்கும் டேரெக்டாக போய் நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்டிஃபிகேஷனில் போய் அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்கன்னா அப்ளை ஆகி அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து கண்டிப்பாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேளை எப்பயுமே என்னது ஒரு 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அந்த ஓடிஆர் வந்து எக்ஸ்பைரி ஆகும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், 150 ருபீஸ் கொடுத்து ரினியூவல் பண்ணால் தான் உங்களால் அப்ளை பண்ணவே முடியும். ஓகே, இதெல்லாம் நான் வந்து டீட்டெயிலாக கடைசியில் சொல்கிறேன். ஸோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அது என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்னா மேண்டட்டரியாக உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் ஃபோன் நம்பர் வந்து எது நீங்கள் ஆக்டிவில் வச்சுருக்கீங்களோ அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற பாஸ்வேர்டை வந்து நீங்கள் மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டை உங்களோட ஓடிஆரில் வந்து லிங்க் பண்ண சொல்லியும் கேட்கும். ஸோ இதான் வந்து பேசிக்கானது. அண்டு ஃபோட்டோ என்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் பிக்சல்லே வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டாங்க. 170 ஹைட்டும் அதேமாதிரி 130 வித்தும் இருக்கிற மாதிரியான பிக்சல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோட்டோவில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோ வந்து எப்படி நம்ம வந்து அப்லோட் பண்ணுறது தெரியல, எப்படி க்ராப் பண்ணுறது தெரியல அப்படின்னா அதுக்கான செப்பரேட் வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன். ஸோ இந்த க்ராப்பிங் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் 10 KBலேருந்து 20 KB இருக்கணும். அதுக்கான செப்பரேட் பிக்சலும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். அதில் உங்கள் நேம் வந்து போட்டிருக்கணும். உங்களோட 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரியான நேம் போட்டு கீழே டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்தை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா உங்களோட 10th mark sheet 12th mark ஷீட்லேருந்து தான் என்ன பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதில் இருக்க மாதிரியே எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்க, கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றபடி பர்த் சர்டிஃபிகேட் டிசி அப்படின்னா கூட பெட்டராக வந்து அவ்வளோ பார்க்க மாட்டாங்க. மெயினாக வந்து 10th 12th mark ஷீட்டை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணுவாங்க அந்த டேட் ஆஃப் பர்த். ஓகேங்களா? நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதில் இருக்க மாதிரி கொடுக்க பார்த்துக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஏஜ் லிமிட். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த வயசில் இருக்கவங்க அப்படின்னா the candidate should have completed minimum age of 21 years. 21 வயசு வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஆயிருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், அவங்க அப்ளை பண்ண முடியும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஏஜ் லிமிட் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளியராக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழில் வேணுமா ஆர் இங்கிலீஷில் வேணுமா எதுனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்கிட்ட 2 அந்த ரெண்டுமே வந்து இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு தரேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதான் வந்து ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அந்த டேட்டு பிரகாரம் உங்கள் ஏஜ் வந்து 21 இருக்கணும். அதே மாதிரி ஏஜ் லிமிட் எவ்வளோ கன்செஷன் கொடுத்துருக்காங்களோ அதையும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஒரு வேளை டிஃபெக்டிவ் விஷன் இருக்குது, உங்கள் கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஹை ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும். Eye specialist working in government hospital at the time of joining the post. அதாவது நீங்கள் போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணும் போது எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த ஐ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட ஹை ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றத நீங்கள் வந்து வாங்கணும். இதில் வந்து என்ன எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதாவது டிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென் அண்ட் உமனுக்கு செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து 165 மென்னுக்கும் 155 உமனுக்கும் இருக்கணும். அதேமாதிரி செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் வந்து மென்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, உமனுக்கு அப்ளிகபிள் இல்லை அப்படின்றதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மெடிக்கல் ஃபிட்னஸை வந்து பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ செப்பரேட்டான போஸ்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான அவங்களான ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன வேணுமோ அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா knowledge in Tamil. Tamil knowledge கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இதுக்கு இப்போ இதுக்கப்புறம் வர எல்லா எக்ஸாமினேஷன்லேயும் மெயினாக என்ன கேட்குறாங்க, தமிழ் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ தமிழில் PSDM certificate வச்சுருக்கீங்க ஒரு வேளை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாலேஜ் இன் தமிழ் கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்றதும் நம்ம வந்து மேண்டேட்டரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த SSLC 10th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் தமிழில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறாங்களே, ஸோ அதில் கரெக்டான மார்க் எடுத்தால் தான் நெக்ஸ்ட் இருக்க பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே என்னது பேசிக்காக தமிழ் தான் வந்து நம்மளுக்கு ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதர் தென் ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த OTR பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்களே, எங்கே இது அப்படின்னு கேட்பீங்க. ஓகே, OTR பற்றி சொல்லணும் அப்படின்னா OTRல வந்து ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா OTR register பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் நம்மளால எல்லா எக்ஸாமும் அப்ளை பண்ண முடியும் OTR பண்ணாதான். ஓகே, OTR வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம அந்த ஹோம் பேஜ் டேஷ்போர்ட் போன உடனே ஓடிஆர் வந்து எக்ஸ்பயர்டு, ரினியூ ஓடிஆர் அப்படின்னு சொல்லி காமிக்கும். அதில் போய்ட்டு நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப என்ன ஆகும், அது வந்து ரினியூ ஆகிட்டு திரும்ப உங்களுக்கு டேஷ்போர்டு காமிக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பேசிக். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறது எப்படி அப்படின்றதும் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி ஓடிஆர் வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சு அப்படின்னா எப்படி ரினியூவல் பண்ணுறதும் அப்படின்றது வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரினியூவல் பண்ணாதவங்க ரினியூவல் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்லேயும் டேக் பண்ணுறேன். Group 1 எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதியில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.